அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வ பக்தி என்பது எங்களுடைய உடம்பிலே ஊறிய ஒன்றாகும். அது செட்டிநாட்டை பொறுத்த வரைக்கு அங்கே முழுக்க முழுக்க ஊறி ரத்தத்தோடு ரத்தமாக கலந்துவிட்ட ஒன்றாகும். சிறு வயதிலிருந்தே தெய்வ பக்தி எனக்கு உண்டு என்றாலும் சகவாச தோஷத்தால் கொஞ்ச காலம் தெய்வ பக்தி இல்லாமலும் நான் இருந்தது உண்டு. தெய்வத்தை விரோதித்ததும் நிந்தித்ததும் உண்டு. தெய்வ பக்தி என்பது தேவையற்ற ஒன்று என்ற கருத்துக்கு நான் உடன்பட்டிருந்ததும் உண்டு. ஆனால் தெய்வ பக்தி என்பது எனக்கு எப்போது வரத் தொடங்கிற்று என்பதை அறிந்தால் ஒரு வகையிலே நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கம்பராமாயணத்தை எரிக்க வேண்டும், அது தமிழர்களை இழிவுபடுத்துகிறது என்ற ஒரு இயக்கம் முப்பது ஆண்டு காலங்களுக்கு முன்னாலே துவங்கிற்று. அந்த இயக்கம் அரக்கர்கள் என்று வர்ணிப்பவர்கள் எல்லாம் தமிழர்கள், ஆகவே அவர்களை இழிவுபடுத்துகிறது கம்பராமாயணம் என்று கூறிற்று. அது அந்த அரக்கர்களை மட்டும் கூறவில்லை, எந்த புராணத்தில் அரக்கன் வந்தாலும் அவன் தமிழனே என்று வாதாடத் தொடங்கிற்று. அரக்கனாக இருப்பவனெல்லாம் தமிழன் என்று அதுவே கருதிற்று. ஆகவே நாமும் கொஞ்ச காலம் அரக்கராக இருக்க வேண்டும் என்று அதுவும் விரும்பிற்று. நானும் விரும்பி கொஞ்ச காலம் இருந்தேன். அனுமான் என்று குரங்காக வர்ணிக்கப்பட்டிருப்பவனும் இவர்களெல்லாம் தமிழர்கள், தமிழர்களை இழிவுபடுத்துகிறது கம்பராமாயணம், ஆகவே அதை கொளுத்த வேண்டும், எரிக்க வேண்டும் என்றெல்லாம் வாதம் எழுந்தபோது அதை பற்றி திரு அண்ணா அவர்கள் ஏராளமாக எழுதத் தொடங்கினார்கள். கம்பனிலே எவ்வளவு ஆபாசம் இருக்கிறது என்று அவர் ஒவ்வொரு ஒன்றாக எழுதத் தொடங்கிய போது நாமும் அது பற்றி கம்பனை விமர்சனம் செய்ய வேண்டும் என்று எண்ணி கம்பராமாயணத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன். அரக்கன் என்பதற்கு கம்பன் ஒரு விளக்கமே சொல்லுகின்றார். இரக்கமென்றொரு பொருள் இல்லாதார் அரக்கர் என்று. கம்பராமாயணத்தை படிக்க படிக்க அதை விமர்சனம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் போய் இன்னும் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற ஆரம்பித்தது. அதை தொடர்ந்து படித்து மனப்பாடம் செய்து வைத்த காரணத்தால் அதிலேயே மூழ்க நேர்ந்தது.
அந்த இயக்கத்திலே இருந்த போதே எனக்கு ராமகாதையின் மீது ஒரு பற்றுதல் ஏற்பட்டது. கம்பனுடைய ராமகாதையின் மீது ஒரு உற்சாகமான ஆவேசமான ஆசையும் ஏற்பட தொடங்கிற்று. அது முதலே வாழ்க்கையிலே தெய்வ பக்தி என்பது தேவையானது என்கின்ற உணர்வு தோன்றிற்று. உணர்வு தோன்றிற்றே தவிர தெய்வ பக்தியினுடைய விளைவு என்ன என்பதனை என்னாலே உணர்ந்து கொள்ள முடியவில்லை. எல்லோருமே தெய்வத்தை வணங்குகின்றார்கள். சில பேருக்கு அந்த தெய்வம் வரம் அளிக்கிறது, சில பேருக்கு சாபம் அளிக்கிறது. சில பேர் நன்றாக வாழுகிறார்கள் தெய்வத்தை நம்பியவர்கள், சில பேர் நன்றாக வாழவில்லை. கோவிலுக்கு வருகின்ற லட்சோப லட்சம் மக்களில் அந்த லட்சக்கணக்கான மக்களுமே சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தவில்லை. ஆகவே பல்வேறு வகையான வாழ்க்கை முறைகள் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் தெய்வத்தை நம்பி கோவிலுக்கு வருகின்றார்கள். ஆகவே தெய்வ பக்தியினுடைய உண்மையான பலன் என்ன என்று என்னாலே உணர முடியாமல் இருந்தது. கடைக்கு போய் எட்டணாவை கொடுத்தால் எட்டணாவுக்கு ஒரு சாமான் கிடைக்கிறது. அதுபோலவே ஒரு முறை தெய்வத்தை வணங்கி எழுந்தால் அந்த வணக்கத்திற்கு என்று ஒரு பலன் கிடைத்தாக வேண்டும் என்று சிறிய உள்ளம் எண்ண ஆரம்பித்தது. தெய்வத்தை வணங்குகிறவன் எல்லாம் பலன் பெற்றால் தானே தெய்வத்தின் மீது நம்பிக்கை வரும். ஆகவே பலன் இல்லாமல் தெய்வத்தை பலகாலமாக வணங்கி கொண்டிருப்பவனுடைய நோக்கம் என்ன, அந்த வணக்கத்தினுடைய அர்த்தம் என்ன என்று கூட எனக்கு தோன்றிற்று. பிறகு நாளாக நாளாகத்தான் ஒரு தெய்வ பக்தி என்பது காலத்தாலே விளைகின்ற விளைச்சல், அது உடனடியாக தருகின்ற பலன் அல்ல என்பதை உணர முடிந்தது. விதையை போட்டுவிட்டு தினசரி அதை தோண்டி பார்த்து முளைக்கிறதா முளைக்கிறதா என்று பார்த்தால் அது முளைக்காது. தினமும் தோண்டி பார்த்தால் விதை விதையாகவே இருக்கும், அது முளைப்பதில்லை. ஆனால் விதையை போட்டுவிட்டு ஒரு காலம் காத்திருந்தால் அது மலர்ந்து பலன் தருகின்றது. ஆகவே நம்முடைய காரியங்களை நாம செய்து கொண்டு போனால் பின்னாலே அதற்கென்று ஒரு பலன் உண்டு, தவறுகளுக்கு தண்டனை உண்டு என்று சொன்னவையெல்லாம் நியாயம் என்பதை வயதினுடைய முதிர்ச்சியிலே தான் காண முடிந்தது. ரத்தம் வேகமாக இருந்த போது எல்லாம் பொய்யாக தோன்றிற்று. ரத்தம் சுண்ட சுண்ட எல்லாம் உண்மையாக தோன்ற ஆரம்பிக்கிறது. நிலம் காயும் போதுதான் நீரினுடைய சுகம் தெரியும். நீர் வற்றாமலேயே இருந்திருந்தால் நீரினுடைய சுவையும் தெரியாது, சுகமும் தெரியாது. அவனுடைய சிருஷ்டியின் லீலைகளை என்னாலே எப்பொழுது தெளிவாக உணர முடிந்தது என்றால் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்னாலே உணர முடிந்தது. அவரவர்களுடைய தவறுகளுக்கு அவரவர்களுடைய வாழ்க்கையிலேயே தண்டனை கிடைக்கும் என்பதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
பாவத்தினுடைய சம்பளம் மரணம் என்பது கிறிஸ்தவ வேதம். ஆனால் பாவத்தினுடைய சம்பளம் அந்த அளவிலேதான் என்பது இந்துக்களுடைய வேதமாகும். நீ ஒரு கிலோ பாவம் செய்தால் ஒரு கிலோ தான் தண்டனை. அது கூடாவும் கூடவும் கூடாது, குறையவும் குறையாது. நான் சின்ன வயதாக இருக்கும்போது பதினாறு வயது பதினைந்து வயதிலே தேர்ட் ஃபாரத்துக்கு மேலே என்னாலே படிக்க முடியாமற் போன போது, அதற்கு மேலே படிக்க வசதி இல்லை என்று நான் வருந்திய நேரத்தில் எங்களுடைய சமூகத்திலே சில பேர் அதை கேலி செய்ய தொடங்கினார்கள். துன்பங்களை பிறரிடம் சொல்லாதே, பல பேர் அதற்காக வருத்தப்பட மாட்டார்கள், சில பேர் கேலியும் செய்வார்கள் என்று ஒரு பழமொழியை நான் படித்திருக்கிறேன். அதுபோலவே சிலர் கேலி செய்தார்கள். என்னடா உனக்கு என்ன வேலை கிடைக்கும் தேர்ட் ஃபார்ம் படித்து விட்டு என்று என்னை கேலி செய்து, ஒருவர் கேட்டார், ஒரு பேப்பர் கட்டுகிற கடை வேலை இருக்கிறது, பேப்பர் கடையிலே அந்த வேலையை போய் பார்க்கிறாயா என்று அவர் கேட்டார். எனக்கு அழுகையே வந்துவிடும் போல் இருந்தது. வேடிக்கை என்னவென்றால், நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வர முடிந்தது. பத்து வருஷம் கழித்து நான் பார்த்தபோது அவருடைய மகன் அவர் சொன்ன அதே கடையில் அதே பேப்பர் கட்டுகிற வேலையிலே போய் சேர்ந்திருந்தார். எனக்கு இதற்கு மேலே கடவுளை நம்புவதற்கான நியாயம் வேறு தேவையில்லாமல் இருந்தது. எப்படி சொல்ல சொல்கிறாயோ, எப்படி அளக்கிறாயோ அப்படியே அளக்கப்படுவாய், எப்படி தீர்க்க நினைக்கிறாயோ அப்படியே தீர்க்கப்படுவாய் என்பதனை என்னாலே உணர முடிந்தது. அதுவும் சிருஷ்டியினுடைய விவரங்களை தெரிய தெரிய ஒரு அதிசயம் எனக்கு காத்திருந்தது. இன்றைக்கு சந்திரமண்டலத்தை எட்டி பிடிக்கின்றவன் கூட மரணத்தை தடுக்க முடியவில்லை என்பதனை நாம் பார்க்கின்றோம். மரணத்தை உண்டாக்குவதற்கு வழிகள் இருக்கின்றன, மரணத்தை தடுப்பதற்கு வழிகள் இல்லை. காரணம், இது சிருஷ்டியினுடைய லீலை என்பது மட்டுமல்ல, பூமியைக்குள்ளே குடைந்து அணுவையும் பிளக்கக்கூடிய மனிதனுக்கு விஞ்ஞானத்திற்கு இதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் ஏதோ ஒரு சுப்ரீமிட்டி இருக்கிறது. அது எந்த பெயராலே அழைத்தாலும் கூட ஏதோ ஒன்று இருக்கிறது என்று தோன்றுகிறது. வாழ்க்கையிலே நாம் எல்லாம் விரும்பி பிறந்தவர்கள் அல்ல. நாம் இந்த இடத்திலே ராமசாமி ஐயர் மகன் கிருஷ்ணசாமி ஐயராக நான் வந்து பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நீங்கள் பிறந்ததில்லை. சாத்தப் செட்டியார் மகன் முத்தையாவாக நான் வந்து பிறக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டு பிறந்ததில்லை. அவரவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க பிறப்பதென்றால் நாமெல்லாம் இங்கே பிறக்குமாறு கேட்டிருக்க மாட்டோம். மைசூர் மகாராஜா அரண்மனையிலே பிறக்க வேண்டும் என்று கேட்டிருப்போம். இப்பொழுது பிறக்கிற குழந்தையா இருந்தால் மைசூர் ராஜாவுக்கு மரியாதை இல்லையே, எந்த ஒரு ராஜாவுக்கு மரியாதை இருக்கிறதோ அங்கே பிறக்க வேண்டும் என்று கேட்டிருப்போம். பிறப்பு என்பது நம்முடைய நோக்கத்தின்படி நடைபெறவில்லை. நம்முடைய நோக்கத்தின்படி நடைபெறவில்லை என்பது மட்டுமல்ல, நம்முடைய இஷ்டத்தின் விளைவாகவும் அது பிறக்கவில்லை.
யாரோ ரெண்டு பேர் சந்தோஷமாக இருந்தார்கள். அதனுடைய விளைவு நாம் இங்கே பிறந்தோம். நாம் பிறந்தது மட்டுமல்ல, நாம் இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறோம் அவ்வளவு பேர். இது நம்முடைய நோக்கத்தினாலே வந்ததல்ல. ஒரு தாய் தகப்பனுடைய சந்தோஷத்திற்கு தண்டனை நாம். ஆக ரெண்டு பேருடைய சந்தோஷத்தினுடைய விளைவாகத்தானே நான் பிறந்தேன். இது என்னுடைய நோக்கத்தில் பிறந்த பிறப்பு இல்லையே என்கிறதாலே தான் பிறந்தவுடனேயே குழந்தை அழுகிறது. விரும்பி பிறந்த பிறப்பாயிருந்தால் பிறந்தவுடனே குழந்தை சிரிக்கும். யாரோ செய்த தவறின் விளைவாக இந்த பூமியிலே நான் வந்து பிறந்திருக்கிறேன், என்னுடைய எதிர்காலம் என்னவோ என்று அது கலங்குகிறது. சிருஷ்டியிலே முதல் முதலிலே நாம் தெரிந்து கொள்வது தாயை மட்டுமே. உலகத்தில் முக்கியமாக உறுதியாக சந்தேகத்துக்கு இடமில்லாமல் கோர்ட்டுக்கு போகாமல் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரே உண்மை தாயை மட்டுமே. தாய் காட்டித்தான் தகப்பன், தகப்பன் காட்டித்தான் குரு, குரு காட்டித்தான் தெய்வம். சந்தேகத்துக்கு இடமே இல்லாதது தாய். சந்தேகத்துக்கு அடிக்கடிக்கடி இடத்தை தருவது தெய்வம். ரெண்டுக்கும் நடுவிலே சந்தேகத்தையும் உண்மையையும் கலந்து கலந்து மயங்க வைப்பது குருவும் தந்தையும். இவள் என்னுடைய தாய் என்பதிலே சந்தேகம் இல்லை. தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பது சந்தேகத்திற்கு உரியது. சந்தேகத்தை கிளப்ப முடிகிறது. நம்புகிறவன் உண்டு என்கிறான், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்கிறார்கள். ஆனால் பிதாவும் குருவும் இவர் நல்ல பிதா, உண்மையிலேயே நம்முடைய பிதாவாக இருக்கக்கூடும் என்று தாயை நம்பி அவனை நம்புகிறோம். சமயங்களிலே சில பேர் சந்தேக சந்தேகத்தை கிளப்புகிறார். சண்டை வரும்போது, ஏண்டா நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் தானா என்று. அவன் கோபத்திலே கேட்டாலும் கூட நமக்கு கொஞ்ச நேரம் சந்தேகம் வருகிறது, தவறாக இருந்தால் இருக்குமோ என்று. ஏதாவது தவறு செய்து விட்டால் எந்த வாத்தியார்ட்ட நான் படிச்சேன்னு கேட்கிறார். உடனே அவனுடைய குருவை பற்றி சந்தேகம் வருகிறது. பிறகு நல்ல விஷயம் சொல்லும் போது வாத்தியார் நல்ல வாத்தியார் என்று அவனாக சொல்லுகிறார். குருவின் மீது நம்பிக்கை வருகிறது. நம்பிக்கையும் அவநம்பிக்கையும் மாறி மாறி பிதா குருவின் மீது தோன்றுகிறது. சந்தேகம் என்பது தெய்வத்தின் மீது தோன்றுகிறது. சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இருப்பவள் தாய் ஒருத்தி மட்டுமே. ஆகவேதான் எது சாஸ்வதமோ, எது சத்தியமோ, எது சர்வ நிச்சயமோ அதிலே இருந்து நாங்கள் எங்களுடைய தர்மத்தை துவக்குகிறோம். நாம் அதிலே இருந்து தர்மத்தை துவக்குகிறோம். ஜனத்த ஜனனத்திலே இருந்து. ஜனனத்திற்கு தேதி வைத்தான் இறைவன். மாதம் பத்தானால் பூமியிலே ஒரு குழந்தை ஜனிக்கும் என்பது தாய்மை அறியும், உலகம் அறியும், நர்சும் அறிவாள். ஜனனத்தை இப்படி வைத்த இறைவன் மரணத்தை மட்டும் மறைவிலே வைப்பானேன்?
ஜனனத்திற்கு தேதியை நிர்ணயித்தவன் ஜனனம் ஆனவுடனேயே ஜாதகத்திலேயே மரண தேதியையும் அவன் குறித்து கொடுத்திருக்க வேண்டும். கருக்காரைக்குடி கருப்பையா செட்டியார் மகன் ராமையா செட்டியார் ஆயிரத்தி எண்ணூத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் வருஷம் ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி சாவார் என்று ஒரு டைரியையும் அவன் கையிலே கொடுத்திருக்க வேண்டும். இது உண்மையாக தெரிகிற மாதிரி அதுவும் தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்திருந்தால் என்ன நடக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல தானே சாவும் என்று இவனுக்கு தோன்றும். பாம்பை கையால தட்டி விளையாடுவார், ஏழு மாடியில இருந்து குதிப்பார், யாரையும் எட்டி உதைப்பார், யாரையும் கையை பிடித்து எடுப்பார். அவனுக்கு சர்வ நிச்சயமாக தெரியும் இன்னும் அஞ்சு வருஷம் சாவு இல்லை என்று. அதனால எதுவும் செய்வார். எப்போது சாவு எப்போதும் வரலாம் என்று ரகசியமாக வைக்கப்பட்டதோ அங்கேதான் இறைவன் தன்னையும் வைத்தான். அவன் பகுத்து அறிய முடியாதது ஒன்று, இது அவனுடைய பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது என்று ஒன்று வைத்தான். அதுதான் மரணம் என்பது. ஒரு துளி நீரிலே ஜனனம், ஒரு பொறி நெருப்பிலே மரணம், முடிந்து போகிறது கதை. அப்பு வாயு தேய், அப்புவிலே பிறந்து வாயுவிலே விளையாடி தேயுவிலே கதை முடிந்து போகிறது. பஞ்சபூதங்களிலே மூணு பூதங்களோடு மனிதனுடைய வாழ்க்கை முடிவடைகிறது. வாழ்க்கைக்கு முடிவு என்று ஒன்று இருப்பதாலேதான் அந்த முடிவுக்கு முன்னாலே இறைவா உன்னை நான் நம்புகிறேன், வணங்குகிறேன் என்று கோவிலிலே போய் முறையிட்டுக் கொள்ள வேண்டிய நிலை வருகிறது. சாதாரணமாக இறைவனுடைய நினைவு வராது. எனக்கா இந்த சோதனை, ஐயோ கடவுளே என்று நாம் துடிப்பது உண்டு. உனக்குத்தான் இந்த சோதனை, இல்லை என்றால் எனக்கா கடவுளே என்று நீ ஏன் கேட்கப் போகிறாய்? ஆபத்து எப்போது வருகிறதோ ஆண்டவன் அப்போது ஞாபகத்துக்கு வருகிறார். அவன் ஆபத்திலே மட்டும் நினைவுக்கு வராமல் அடிக்கடி நினைவுக்கு வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அவனை நம்பினால் ஏதோ அவன் காரியமாற்றுகிறான். மெய் சிலிர்க்க வைக்கத்தக்க நிகழ்ச்சிகள் பலவற்றைத்தான் நான் கண்டிருக்கிறேன். கந்த புராணம் முழுமையாக படித்ததில்லை, ராமாயணம் முழுமையாக படித்ததில்லை. ஒரு வேடிக்கை முந்தா நாள் என்னுடைய பெண் ஒன்றுக்கு கல்யாணம் ஆயிட்டு கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். எனக்கு டயபெட்டிக் பேஷண்ட் நான். எனக்கு பிளட் பிரஷர் இருக்கிறதால ஒரு பிளக்சுவேஷன், பிளக்சுவேஷன் என்றால் திடீரென்று சுகர் இறங்கும், கண் மயங்கும், நெற்றி வேர்க்கும், திடீரென்று பிளட் பிரஷர் ஏறும், ஒரு மூளை குழப்பம் இருக்கிற மாதிரி வரும். இந்த ஒரு ஆறு மாத காலமாக மிக கடுமையாக இருந்தது. எனக்கு யோசனை, இந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்கும் கல்யாணம் செய்யாமல் திடீரென்று ஏதாவது ஆகிவிட்டால் பெண்களுடைய வாழ்க்கை கஷ்டமாகி விடுமே என்று ஒரு நாள் மத்தியானம் ரொம்ப கடுமையாக தோன்றிற்று. ஆண்டவனே, நான் கிருஷ்ணா, நான் என்ன செய்ய போகிறேன்? ஏன்னா சுகர் பேஷண்டினுடைய முடிவு என்றைக்கு எப்படி என்று தெரியாது, இது என்ன ஆகுமோ தெரியவில்லையே என்று நான் எண்ணிக்கொண்டே இருக்கிற போது ஒருவர் வருகிறார். சத்தியமாக அவருக்கு எனக்கு அறிமுகமே கிடையாது. நினைத்து கொண்டிருக்கிற போது அவர் உள்ளே வருகிறார், பேசுகிறார். மறுநாள் காரியம் முடிகிறது, கல்யாணம் மங்களமாக முடிந்து விட்டது.
தெய்வத்தின் மீது நம்பிக்கை என்பது இடையிலே எப்படி வருகிறது என்றால், சில காரியங்கள் தவறாக நடக்கும் போது வருகிறது, அல்லது சரியாக நடக்கும் போது வருகிறது. சரியாக நடந்தாலும் தவறாக நடந்தாலும் ரெண்டையும் நடத்தி வைப்பவன் அவனே என்கின்ற எண்ணம் ஏற்படுகிறது. ஆண்டவன் என்கின்ற வார்த்தை தமிழிலே ஏன் வந்தது? ஆண்களிலேயே தவசிரேஷ்டன் என்பதற்கு ஒரு அர்த்தம். ஆண் தவன், ஆண்களிலேயே தவசிரேஷ்டன். ஆண்டு அவன் என்ற ஒரு அர்த்தம். ஈண்டு அவன் நினைத்து தான் அவன் வருவான். ஈண்டு நான் நினைத்தால் ஈண்டு அவன் வருவான். ஆண்டு நீ நினைத்தால் ஆண்டு அவன் வருவான். எங்கே நீ நினைக்கிறாயோ அங்கே அவன் வருவான். நினைக்கின்ற வேகத்தில் அவன் வருவான். அதுதான் வேடிக்கை. அதிலே சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது நம்பிக்கை தானே, நம்பிக்கையின் மீது தானே ஓடுகிறது. கோயிலுக்கு போய் என்னத்தை கண்டோம்? நானும் தான் ஏழு வருஷமா போறேன். அவன் கோயிலுக்கே போனதில்ல, மூணு வீடு கட்டிட்டான். நான் ஏழு வருஷமா போனேன், ஒரு இளவையும் காணும். இந்த சாமியை போய் கும்பிட்டு என்ன பண்றது? எப்போது உனக்கு இந்த யோசனை வருகிறதோ அப்போது இறைவன் உன்னை கைவிடுகிறார். அவன் உன்னை என்ன எதிர்பார்க்கிறான் என்றால், கடைசி வரையிலே நீ எப்படி உன்னுடைய குடும்பம் எவ்வளவு வறுமையிலே விழுந்தாலும் அந்த குழந்தையையும் மனைவியையும் விட முடியாமல் தாங்குகிற மாதிரி, எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் கடைசி வரையிலே இவன் நம்மோடு இருக்கிறானா என்று பார்த்து கடைசியாக உனக்கு அவன் அருள ஆரம்பிக்கிறான். சோதனை என்பது அதுதான். அவன் நான் என்னை இவ்வளவு சோதிக்கிறானே, இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறானே, நான் அவனுக்கு என்ன செய்தேன் என்று கேட்கவே கூடாது. பூர்வ கர்மா என்று அதைத்தான் சொன்னார். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டாட் விழுந்திருக்கிறது, அது கொஞ்சம் பெருசாகி எதிரொலிக்கிறது, அவ்வளவுதான். ஒரு வார்த்தை சொல்லி நாம் எதிரியை திட்டினால் பத்து வருஷம் கழிச்சு அதே வார்த்தையை காதால கேட்காமல் நான் சாக மாட்டோம். அது சுத்தமாக தெரிகிறது. யாரோ செய்த வினைக்கு பூர்வ ஜென்ம வினை என்கிறீர்களே, என்னுடைய தாத்தா செய்த பாவத்தை நானா அனுபவிக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கக்கூடும். தாத்தா வைத்த சொத்தை நீங்கள் அனுபவிக்கவில்லை, அதையும் எழுதி வைத்து விடுங்கள், அந்த பாவத்தையும் சேர்த்து எழுதி வைத்து விடுங்கள். சொத்து மட்டும் வேண்டும், பாவம் மட்டும் வேண்டாமோ? அனுபவித்தாக வேண்டும். தாத்தாவினுடைய சொத்து பேரனுக்கு என்று ஏன் வைத்தான்? தாத்தாவினுடைய பாவம் பேரனுக்கு என்பது அடுத்த அடி. அது அதை சொல்லாமல் வைத்தான் அவன். ஒவ்வொரு விஷயத்திலையும் அர்த்தத்தோடு தான் வைத்தார், விஷயம் புரியாமல் வைக்கவில்லை. முன்னெல்லாம் அந்த மரபே மறந்து போயிருக்கிறது. இப்போது ஐம்பதாவது வயதில் ஐம்பதாவது வயதை ஆரம்பிக்கிற போது கொண்டாட வேண்டும், அறுபதாவது வயதை முடிகிற போது கொண்டாட வேண்டும். பல பேர் அதை மறந்து போகிறார்கள். ஐம்பதாவது வயது முடிகிற போது கொண்டாடக்கூடாது, கொண்டாடினால் அது போதும் என்ற அர்த்தம்.
அப்புறம் பத்து வருஷம் லீட் பண்ணாது. ஐம்பதாவது வயது ஆரம்பிக்கும் போது அது அறுபதுக்கு லீட் பண்ணணும்ங்கிற ஆசையோடு ஐம்பது ஆரம்பத்தை கொண்டாடணும், அறுபது முடிவை கொண்டாடணும். அறுபது என்பது ஒரு சர்க்கிள். அறுபது என்பது என்ன ஒரு சர்க்கிள் என்றால், எல்லா கிரகங்களும் உன் குடும்பத்துல விளையாடி முடிக்கின்ற, உன்னுடைய வாழ்க்கையில விளையாடி முடிக்கிற சர்க்கிள் அறுபது வருஷம். அறுபது வருஷத்துக்கு மேல போகும்போது அது செகண்ட் கேம் ஆரம்பமாகிறது, ரெண்டாவது விளையாட்டு ஆரம்பமாகிறது. அதனால்தான் அறுபது வருஷம் என்று தமிழிலேயும் சமஸ்கிருதத்திலேயும் அறுபது வருஷம் என்று வைத்தார்கள். பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கே ஒரு நீதி இந்து மரபிலே உண்டு. நமக்கு அது மறந்து போய்விட்டது. இப்போது கல்யாணம் ஆகாத பெண்கள் சாந்து போட்டு வைக்க வேண்டும், கல்யாணம் ஆன பெண்கள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். கல்யாணம் ஆகி புருஷனோடு வாழ்ந்து நிறைஞ்ச வயசு வந்து மங்களமா இருக்கிற பெண்கள் விபூதி பூசி அதன் மேலே குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். புருஷனை இழந்தவர்கள் விபூதி மட்டும் பூச வேண்டும். விபூதி பூசி ஒரு பெண் குங்குமம் போட்டு வைத்திருந்தால் ஐம்பது வயசுக்கு மேலே நிறைந்த வயசு, கணவனோடு இருக்கிறாள், ஆனால் உடல் உறவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், அந்த பருவத்தை அடைந்து விட்டாள் என்று அர்த்தம். அப்ப சாந்து போட்டு ஏன் வைக்கணும் என்று கேட்டால், இவ்வளவு பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள், இங்கே இவ்வளவு பேர் உட்கார்ந்திருக்கிறீர்கள், எல்லாம் கலைந்து போகும்போது இங்கே பெண்ணை பிள்ளையை பெற்றவர்கள் இருப்பீர்கள், அங்கே பெண்கள் இருப்பார்கள். ஒரு பெண்ணை பார்க்கும்போது இந்த பெண் கல்யாணம் ஆகாதவள்னு தெரியும், நல்ல பொண்ணா இருக்க, யாரு பொண்ணுன்னு விசாரிச்சா போதும், ஆனவளா ஆகாதவளான்னு விசாரிக்க வேண்டாம், நம்ம பையனுக்கு பேசலாமா என்று தோன்றும், கல்யாணம் பேசுவதற்கு வாய்ப்பா இருக்கு. அதே பெண் கோவிலுக்கு போனா அவள் கையில விபூதி குங்குமம் கொடுக்கிறார்களே, அந்த விபூதியும் குங்குமத்தையும் எப்ப என்ன செய்வது, அவ சார்ந்து போட்டு தானே வைக்கணும் என்று கேட்போம் அல்லவா? அதற்கும் அதை அழகா சொன்னான், அந்த விபூதியையும் குங்குமத்தையும் கழுத்துல பூசிக்கணும், இறைவா எனக்கு நல்ல மாங்கல்யத்தை இங்கே கொடு என்று அவனை வேண்டிக் கொள்ள வேண்டும் அதற்காக என்று. நம்முடைய பழைய மரபுகளிலே ஒன்று கூட தவறான மரபல்ல. வாசல்ல இருப்பது படி, அதன் மேலே இருப்பது நிலை. இந்த நிலை மாதிரி உன்னுடைய நிலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். ஆனாலும் உலகத்திலே பெரியவர்கள் முன்னாலே நீ படிந்து நிற்க வேண்டும். படியிலே ஏறி நிலையை பார்த்து வீட்டுக்குள்ளே நீ போகிறாய். நான் அதை எழுதும் போது நான் வேற வேற அர்த்தமும் எழுதினேன். படி என்றால் படியிலே ஏறி நின்று படிக்கிறோம், திரும்பி வரும்போது படியை தாண்டி வருகிறோம் என்று. படி தாண்டா பத்திரி என்கிறார்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? காரி வாங்கக்கூடாது, படியை தாண்டக்கூடாது. படியை தாண்டி வந்து காரி வாங்கிட்டு ஆஹா பத்திரி இல்லை இவள் என்ற அர்த்தம் அதற்கு. படிதலை தாண்டாத பத்தினி என்ற அர்த்தம் அதற்கு. படிதல், படி, பணிவு, இந்த பணிவை தாண்டாத பத்தினி என்ற அர்த்தம் அதற்கு.
ஆக ஜனனத்திலே இருந்து மரணம் வரைக்கும் லௌகீக விஷயங்களை எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே தான் இந்து தர்மத்திலே நான் சிந்திக்கிறேன். புராணங்களுக்குள்ளே எவ்வளவு பெரிய தத்துவம் இருக்கிறது, எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கிறது என்பதற்குள்ளே இனிதான் போக போகிறேன். அதனாலே நான் இந்த சில விஷயங்களை, எனக்கு தெரிந்த விஷயங்கள், இன்னும் நான் பல விஷயங்களை படிக்க படிக்க உள்ளே போக போக, அதுவும் இந்தோனேஷியாவிலே பார்த்தபோதுதான் இந்து மதத்தினுடைய மகிமை என்ன என்பதே தெரிந்தது. இந்தோனேஷியாவிலே நாங்கள் போய்கொண்டே இருந்தோம். தட்டிலே சீனி, தட்டிலே பெரிய பூசணிக்காய், தட்டிலே கத்திரிக்காய் வைத்து ஒரு கூட்டம் போய் கொண்டிருக்கிறது. யாருக்கும் தமிழ் தெரியவில்லை. உன் பேரன்னு கேட்டால் ஒருத்தி ஜானகி, ஒருத்தி சரோஜா. இந்து தர்மம் அங்கே போயிருக்கிறது. கோயிலில் போய் உட்கார்ந்தால் அசல் நம்மூர் சுப்பிரமணியர் மாதிரியே இருக்கிறார் ஒருத்தர். இது வரைக்கும் வேட்டி கட்டி இருக்கிறார். அங்கே இருக்கிறது இந்து மதம். மரணத்திலேயே முடிவிலே அவர்கள் எரிக்கிறார்கள். நம் மாதிரியே எல்லாம் நடந்து கொள்கிறார்கள். ஹிந்து மதத்திலே இருந்து முஸ்லீம் மதத்துக்கு ஒருவனும் மாறக்கூடாது. வெறிபிடிச்ச இந்து இருக்கிறான் பாலியிலே. அவன் அப்படி இருப்பதற்கு நியாயம் உண்டு. வாழ்க்கையிலே எதிரொலி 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 என்று கேட்கும் போதெல்லாம் ஆண்டவனுடைய நினைவு வருகிறது. எனக்கு சுத்தமா தெரிகிறது. எனக்கு கனவிலே முதல் நாளிலே வரும், நாளைக்கு என்ன நடக்க போகிறது என்று இன்றைக்கு தோன்றும். இந்த விஷயம் நடக்கப் போகிறது என்பது எனக்கு புரிகிறது. அந்த துயரங்களுக்கு நான் தயாராகி கொள்கிறேன். இந்த விஷயம் வரும், இந்த விஷயம் வந்து தீரும் என்று என்னை நானே பக்குவப்படுத்திக் கொள்கிறேன்.